பயிற்சி 3.8இல் ஃபோர்த்து சம்மு. ஏவோட மேட்ரிக்ஸ், பியோட மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. எனில் பின் வருவனவற்றை காண்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, B minus 5A, B minus 5A வந்து சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு பியோட வேல்யூ எழுதிக்கலாம். B minus 5A equal to பியோட வேல்யூ மேட்ரிக்ஸ் என்னன்னா 7 3 8 1 4 9 minus 5 into ஏவோட வேல்யூ 0 4 9 8 3 7. இதுதான் ஏவோட வேல்யூ. இப்போது நம்ம மல்டிபிள் பண்ணி எழுதிக்கணும். ஏன்னா இங்கே 5 இருக்கிறதால அதை மல்டிபிள் பண்ணி எழுதிட்டு தான் அப்புறம் மைனஸ் பண்ண முடியும். அதனால் இதை மல்டிபிள் பண்ணிக்கலாம். மைனஸ் ஃபைவை ஒவ்வொரு டேர்மோடையும் உள்ள மல்டிபிள் பண்ணணும். 5 into 0 0, 5 into 4 20, 5 into 9 45, 5 into 8 40, 5 into 3 15, 5 into 7 35. இப்போ இதோட மைனஸ் பண்ணிக்கலாம். First term 7 minus 0, 3 minus 20, 8 minus 45, 1 minus 40, 4 minus 15, 9 minus 35. இப்போ இதை மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். 7 minus 0 7, 3 minus 20 minus 17 minus 8 minus 45ங்கும் போது பெரிய குறி minus, minus 37 minus 39, 4 minus 15 minus 11, 9 minus 35 minus 27, 26. இதுதான் B minus 5A. First இது சால்வ் பண்ணியாச்சு. செகண்ட் வந்து ப்ரூவ் பண்ணணும். 3A minus 9B. இப்போது நம்ம வந்து 3A ஏவுடையும் த்ரீயை மைனஸ் மல்டிபிள் பண்ணுவோம். 3 இன்ட்டு ஏவோட மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். 0 4 9 8 3 7 minus 9 into பியோட மேட்ரிக்ஸ் எழுதணும். 7 3 8 1 4 9. இப்போது இதை மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஜீரோவோட மல்டிபிள் பண்ணால் ஜீரோ தான். மொய்நாங் 12, ஒம்பது நாங் 36, எட்டு நாங் 32, மூணு மூணு ஒன்பது, ஏழு மூணு 21. மைனஸ் இது வந்து நைனோட மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஒம்பது ஏழு ஒம்பது ஏழு 63, ஒம்பது மூணு 27, 9 8 72, ஒரு ஒம்பது ஒம்பது, நாலு ஒம்பது 36, ஒம்பது ஒம்பது 81. இப்போ இதோட மைனஸ் பண்ணிக்கலாம் இந்த டேர்மை. 0 minus 63, 12 minus 27, 36 minus 72, 32 minus 9, 9 minus 36, 21 minus 81. ஜீரோவோட minus பண்ணால் மைனஸ் 63, 12 மைனஸ் 27ன்னா 5, 5 மைனஸ் 15ன்னு வரும். 36ஓட 72வை மல்டிபிள் மைனஸ் பண்ணோன்னா, 36ஓட 72வை மைனஸ் பண்ணால் மைனஸ் 36ன்னு கிடைக்கும். 32ஓட 9ஐ மைனஸ் பண்ணால் 23ன்னு கிடைக்கும். பெரிய நடுக்குறி ப்ளஸ்ஸு, அதனால் ப்ளஸ்ன்னு எழுதிக்கலாம். இங்கே வந்து பெரிய நடுக்குறி மைனஸு. அப்போ 36 9ஐ மைனஸ் பண்ணால் 27. 21லேருந்து மைனஸ் 81ஐ மைனஸ் பண்ணும்போது மைனஸ் 16 கிடைக்கும். இதுதான் நம்மளுக்கு 3a minus 9b find பண்ண சொன்னாங்க. அந்த ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு.